ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் காவனூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். இந்த முகாமில் சிறப்பு விருந்தினராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து, பொதுமக்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ சிகிச்சைகள் உள்ளிட்டவற்றை பார்வையிட்டு பொதுமக்களிடம் நலம் விசாரித்தார். தொடர்ந்து பயனாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை அட்டைகளை வழங்கினார். தொடர்ந்து 5 பயனாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை அட்டைகள், 3 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், 2 பயனாளிகளுக்கு மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் மருந்து பெட்டகங்கள், 2 பயனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டைகள் ஆகியவற்றை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கினார். தொடர்ந்து மருத்துவ முகாமில் பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள துறை சார்ந்த விழிப்புணர்வு கண்காட்சி அரங்கங்களை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அமைச்சர் ஆர். காந்தி ஆகியோர் பார்வையிட்டனர். தொடர்ந்து பொதுப்பிரிவு பரிசோதனை, மருத்துவ பரிசோதனை மையம், ஆண்கள் பெண்கள் ஸ்கேன் தனித்தனியாக அமைக்கப்பட்டுள்ள மையம், காது மூக்கு தொண்டை பிரிவு, கண் சிகிச்சை பிரிவு, இருதய சிகிச்சை பிரிவு, நரம்பியல் சிகிச்சை பிரிவு, பல் மருத்துவ சிகிச்சை பிரிவு, சுவாச மண்டல பிரிவு ஆகியவற்றை பார்வையிட்டனர். மேலும் ஆயுர்வேதம், சித்தா பிரிவுகளையும் ஆய்வு செய்தனர். இந்த முகாமில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில்குமார், ஒன்றிய குழு தலைவர் அசோக், துணைத் தலைவர் ரமேஷ், ஊராட்சி மன்ற தலைவர் ரஞ்சித்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.